அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு முக்கியமான சஹாபி. அவங்க ஒரு முஸ்லிமுடைய ஒரு சகோதரனுடைய தேவைக்காக வேண்டி அவங்க ஏற்கனவே இஅ்திகாஃப் நயிக்கிறாங்க. அந்த இஅ்திகாஃபுடைய வணக்கத்தை விட்டுட்டு ஒரு முஸ்லிமுடைய சகோதரனுடைய தேவைக்காக வேண்டி வெளியாகினது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்க எங்க இருக்கிறாங்க? மஸ்ஜிதுன் நபவியில இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. இஅ்திகாஃப்னா நமக்கு தெரியும், பள்ளியில தங்கி நிற்கிறது ஒரு முக்கியமான அமல். அப்ப அந்த அமல்ல இருக்கிற நேரம் இன்னொரு முஸ்லீமுடைய ஒரு முஸ்லீம் சகோதரர் வாராரு, ஒரு சஹாபி வாராரு, அவருக்கு ஒரு தேவை ஒன்று இருக்குது. அந்த தேவையை சொன்ன நேரத்துல தான் இருந்த இஅ்திகாஃபை விட்டு போட்டு அந்த முஸ்லீமுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி பள்ளியை விட்டு வெளியாகி போறாங்க. இன்னொரு பண்பு ஒன்று இருக்கு. யாரு அல்லாஹுவையும் மறுமை நாளை ஈமான் கொண்டாரோ அவர் பல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், நல்லதையே பேசட்டும் இல்லாட்டி வாய்மூடி இருக்கட்டும். இது ஒரு நபி அவங்க சொன்னாங்க மூணு பாயிண்டா, மூணு பாயிண்ட் ஒன்று சொன்னாங்க. ஒன்னா சொன்னாங்க மன்ரஆ மின்கும் முன்கரன் பல் யுகையிர்ஹு பியதி, ஒரு மூமின் பாவத்தை கண்டா அவருடைய கையால தடுக்க முடியுமா இருந்தா, பவர் இருந்தா தடுக்கட்டும். அப்படி தடுக்க முடியவில்லை முடிய இயலாட்டி அவர் அந்த பாவத்தை அந்த இடத்த விட்டு ஒதுங்கி போய்த்திரட்டும். இது ஒன்னாவது பாயிண்ட். ரெண்டாவது சொன்னாங்க, பேசினா அவங்களோட வாயிலிருந்து நல்ல நல்லது வரட்டும், இல்லாட்டி மௌனமா இருக்கட்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். இதான் நம்ம சொல்ல வர இந்த இந்த பாயிண்ட் தான் மிக முக்கியமான பாயிண்ட். யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் கொண்டு ஈமான் கொண்டாரோ பல் யுக்ரிம் லைஃபஹு, அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும், அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். ஒரு நம்மட இடத்துக்கு அல்லது பள்ளிவாசலுக்கோ அல்லது ஒரு ரூமுக்கோ ஒரு விருந்தாளி வந்தால், ஒரு ஒரு விருந்தாளி வந்தா அவரை மூணு நாளைக்கு கண்ணியப்படுத்துறது ஒரு முஸ்லிமுடைய பொறுப்பு, ஒரு முஸ்லிமுடைய பொறுப்பு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கொரியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வேலை செய்யறவங்க, ஒரு நாளும் பெரிய விஷயம், ஒரு நேரமும் பெரிய விஷயம். அந்த சான்ஸ் மூணு நாளைக்கு தான் அப்படின்னு நான் மூணு நாளைக்கும் நான் ரூம்ல சும்மாவே இருக்கிறது, ஒரு பால் பேக்கெட்டை வாங்காம என்னது ஒரு லீக்ஸை ஒரு என்ன வெங்காயத்தை ஒரு கொச்சிக்காவை வாங்காம இருக்கிறது இது இல்லை. அது எங்க நாட்டுக்கு ஓகே மூணு நாள். இங்க கொரியாவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு விஷயங்கள் செய்யாட்டியும் கூட நான் என்னது ஒரு நாள் ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்த நேரம் நானும் அவருக்கு என்ன செய்யணும், ஹெல்ப் ஆகிக்கணும். இது அது விருந்தாளியுடைய முறை. ஆனாலும் புதிய ஒருத்தரா இருந்தா நாங்க அவர்கிட்ட என்ன செய்யணும், கொஞ்சம் நிலைமையை விசாரிச்சு அவருக்கு என்ன சாப்பிட்டது என்ன சாப்பிடல என்ற ஒரு செய்தியை கேட்டு எனக்கு முடியுமா இருந்தா அவருக்கு நான் என்ன செய்யறது, சாப்பாடு கொடுக்கிறது. இது புதிய ஒருத்தர் வந்தா சைட்டுக்கு அப்படியே வந்தாச்சு, அப்படியே சைட்டுக்கு தொழுதாச்சு, அப்படியே சைட்டுக்கு போயாச்சு, இது முறை இல்லை.
புதிய ஒருத்தரை கண்டா கேட்கணும், என்ன செய்தி, சாப்பிட்டீங்களா இல்லையா, எனக்கு என்ன எது எது முடியுமோ அதை நான் என்ன செய்யணும், செஞ்சு கொடுக்கணும். இது ஒரு மனிதாபிமான தன்மை, ஒரு மனிதாபிமான செயற்பாடு. இதே நிலைமை நாளைக்கு எனக்கும் வரலாம். நான் ஒரு புதிய இடத்துக்கு என்ன மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். நாங்க இந்த உலகத்துல உபகாரம் செஞ்சதால தான் அல்லாஹ் நாளைக்கு எங்களுக்கு என்ன செய்யறான், சொர்க்கத்தை உபகாரமா தாரான். அதே மாதிரி நான் இந்த இடத்துல இன்னொரு மனிதனுக்கு உதவி செஞ்சாதான் நான் இன்னொரு இடத்துக்கு போனாலும் அல்லாஹ் வேற எனக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்களை காட்டுவான். என்ன நான் கண்ணும் காணாம போனா என் நாளைக்கு ஒரு நாளைக்கு என்னையும் கண்டு காணாம போறதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஆள் என்ன செய்வான், காட்டுவான். அதனால இந்த விஷயத்துல நாங்க ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கரிசனை செலுத்தணும். ஒரு பால் பேக்கெட்டை, ஒரு ஒரு பழத்தை, இந்த மாதிரி என்னது எங்களோட செயற்பாட்டில் நாங்கள் ஆக்கிக் கொள்ளணும். நாங்கள் செல்வோமே, குடுக்குற மன தண்ணி வந்து என்ன செய்யுது, கிணறு வந்து என்ன செய்யுது, தண்ணியை வெளியே கொடுக்குது. அந்த தண்ணியை அந்த கிணறு குடுக்காட்டி அந்த கிணறு பாலடைஞ்சு கிணறு, தண்ணி பாசி பிடிக்கிறோம், தண்ணி என்ன பாசி பிடிக்கிறோம். அந்த மாதிரி தான் மனிதனுடைய உள்ளமும் குடுக்காட்டி உள்ளத்துல கஞ்சத்தனம் உருவாகும். குடுக்க போக்கல மனசு கொஞ்சம் வலிக்கணும், குடுக்க போக்கல கொஞ்சம் மனசு என்ன செய்யணும், வலிக்கணும். முதலாவது ஒரு வீட்டு ஒரு முதலாவது ஒரு வீட்டுக்கு போறோம்னா ஒரு ஒரு பார்சல் ஒரு ஒரு பழத்தை என்ன செய்யணும், வாங்கிட்டு போகணும். அடிக்கடி அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வரனா இருந்தா ஒரு பால் பாக்கெட் எடுத்துட்டு போகணும். இதுதான் மனிதாபிமான செயற்பாடு. இதுதான் மனிதாபிமான செயற்பாடு. இதுக்கு மாற்றமா நூத்துக்கு நூறு முழுமையா அடுத்தாக்கள் சேர்ந்தே அனுபவிக்கிற பழக்கம் தானே, இது பொல்லாத பழக்கம். நூத்துக்கு நூறு அடுத்தாக்கள் இருந்தே எதிர்பார்க்கிறது, அனுபவிக்கிறது இது கூடாது. இது இஸ்லாத்துல சொல்லப்படலை. மூமினுக்கிட்ட சில பழக்கம் இருக்கும், சில மோசமான பழக்கம் இருக்கும். ஆனா ஒரு முஸ்லீமுக்கிட்ட கஞ்சத்தனம் என்கிற பழக்கம் இருக்காது. எனவே இப்ப நாங்க என்னது ஈக்கிற மிளகா, எனக்கு ஒருத்தருக்கு ஒரு நேரம் தான் சாப்பாடு கொடுக்கிற மாதிரி தான் நான் என்ன செய்யறேன், புதிய ஒரு விருந்தாளி அவருக்கு நான் கொடுக்கணும், கூட்டிட்டு போகணும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் மஹல்லாவாசிகள் இந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி செய்யறாங்க அல்லாஹ் உதவியினால. நான் பொதுவாக இந்த இந்த இடத்துல அந்த இந்த தலைப்பு வந்ததால நான் சொன்னேன். அப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை மஸ்ஜிது நபவியில ஏத்திகாஃப் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மனிதர் வாராரு, ஒரு சஹாபி வந்து சலாம் சொல்லி உட்கார்றாரு. அப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்க பாக்குறாங்க, அவரோட முகத்துல கொஞ்சம் கவலை தன்மை ஒன்று இருக்குது. வந்த மனுஷர் முகத்துல கொஞ்சம் கவலை தன்மை ஒன்று இருக்குது. கேட்டாங்க, என்ன உங்களை பார்த்தா கவலை கவலையா மாதிரி இருக்குதே? சொன்னாங்க, ஆம், எனக்கு என்னது, நான் ஒருத்தருக்கு ஒரு தொகை பணம் கொடுக்கணும், நான் ஒருத்தர் மனிதனுக்கு ஒரு தொகை பணம் கொடுக்கணும்.
சொல்லி போட்டு சொன்னாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நான் அவரோட கொஞ்சம் கழிச்சு பார்க்கவா, நான் அவரோட கொஞ்சம் உங்களுக்கு நீங்க பணம் கொடுக்கணுமே, கொஞ்சம் டைம் கேட்டு உங்களுக்கு எடுத்து தரவா, நான் கொஞ்சம் அவரோட பேசி பார்க்கவா சொன்னாங்க. நீங்க விரும்பினா பேசி பாருங்க, நீங்க விரும்பினா பேசி பாருங்க, நான் வற்புறுத்தல. அப்ப என்ன சொன்னாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ் அதில் அவங்க செருப்பை போட்டுட்டு அப்படியே பள்ளியிலேருந்து வெளியாகி அவரோட போறாங்க. அந்த வந்த மனிதர் கேட்டாரு, நீங்க இருந்த அமலை மறந்து போயிட்டீங்களா, நீங்க இத்திகாஃப்ல இருந்தீங்க, உங்களுக்கு அந்த இத்திகாஃப் மறந்து போயிட்டான்னு கேட்டாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இல்ல எனக்கு மறக்கல்ல, நான் இந்த நபிசாசம் அவங்க இப்ப கபராளியாக இருக்கிறாங்க, நான் நபிசாசம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அழுது போட்டு சொன்னாங்க, யார் தன்னுடைய சகோதரரோட தேவைக்காக அவரோட வெளிக்கிழமை போயிட்டு அவருடைய தேவையை முடிச்சு வைக்கிறாரோ அவரு பத்து வருஷம் இஅ்திகாஃப் இருந்ததை விட சிறந்தது. எத்தனை வருஷம்? பத்து வருஷம் ஒரு இடத்துல இருக்கணும் அவராளுக்கு. ஏன்? இதுதான் மனிதாபிமான தன்மை. இஸ்லாம் என்றாலே மனிதாபிமானம். ஒரு மனிதனுடைய தேவைக்காக வேண்டி அவருடைய பெய்த்து அவரோட பெய்த்து அவருடைய தேவையை நான் செஞ்சு வச்சா பத்து வருஷம் இஅ்திகாஃப் இருக்கிறதை விட சிறந்தது. யார் ஒரு நாளைக்கு இஅ்திகாஃப் இருப்பாரோ பத்து வருஷம் சரியா? அதுக்கு பிறகு சொன்னாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு யார் இஅ்திகாஃப் இருப்பாரோ அதுல இஹ்லாஸ் இருக்குமாக இருந்தா அல்லாஹ் அவரையும் நரகத்தை விட்டு எத்தனை விடுத்தம் கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில அளவான தூரத்தில் இருக்கிற நரகத்தை விட்டு அவரை தூரமாக்குறான். இது ஒரு நாளைக்கு இருந்தா பத்து வருஷத்துக்கு கணக்கு போட்டு பார்த்தா நரகத்துல வாசமும் படாது, நரகத்துல வாசமும் படாது. ஆனா இன்றைக்கு எங்கட உள்ளங்கள் எங்கட மனசு என்ன செய்யணும், கொஞ்சம் நளினமான முறைக்கு உள்ள எங்கட உள்ளம் ஆகணும். வணக்கம் செய்யறோம், ஆனா கலைக்கிறதில்ல. வணக்கம் செய்யறோம், தொழுகிறோம், பல பேரோட பேசுறதில்ல. குர்ஆன் ஓதுறோம், தொழுகிறோம், இன்னொருத்தருடைய கவலையில கண்டும் காணாம மாதிரி போறோம். இது இஸ்லாம் இல்ல. இதை விட இந்த வணக்கங்களை விட எதுக்கு பவர்ஃபுல்? அந்த மனிதனுடைய தேவையான விஷயத்துல. இன்னொரு ஹதீஸ், முக்கியமான ஹதீஸ், யார் உன்னத்துடைய மனிதனுடைய உதவியை அந்த தேவையை பூர்த்தி செஞ்சு உதவி செஞ்சு கொடுக்கிறாரோ அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு ஆட்டோமேட்டிக்லி வந்துடும். வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹி. ஒரு அடியான், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி அந்த மனிதனுக்கு கிடைக்கும். அதனால இந்த விஷயத்துல நாங்க என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கண்ணு கருத்து மைந்து கொள்ளணும். आज मैं हमने देखा ये बहुत लंबा मौजू है। जो बंदा हुकूकुल्लाह और हुकूकुल इबाद दोनों में फोकस करके वो जिंदगी गुजारेगा, वो इस दुनिया में जिंदगी गुजरने के टाइम उसको कोई खौफ नहीं आएगा, कोई गम कोई गमगीन नहीं आएगा, कोई गमगीन नहीं आएगा। अल्लाह ने बताया कोई बंदा ईमान लाकर और नमाज पढ़ के ज़कात अदा करके वो जिंदगी गुजरेगा, उसको अल्लाह के पास पूरा का पूरा सवाब मिलेगा और इस दुनिया में उसके लिए कोई खौफ नहीं होगा, कोई गम नहीं होगा।
दूसरा हदीस में कोई बंदा अल्लाह के रास्ते में खर्च करेगा, उस बंदे को अल्लाह अल्लाह का अल्लाह के पास पूरा सवाब मिलेगा। इस दुनिया में उसके लिए कोई खौफ गम नहीं होगा। कोई बंदा अल्लाह को तकवा करके ज़िंदगी गुजारता है, कभी कभार गुनाह करता है, लेकिन फिर भी अपने आप को ठीक करता है, इस बंदे को भी इस दुनिया में खौफ नहीं है, गमगीन नहीं है। ये इसमें हम क्या देख रहे हैं, इसमें सब हुकूकुल इबाद में भी अच्छा है, हुकूकुल्लाह में भी अच्छा है। वो अच्छी तरह ज़िंदगी गुजर रहा है, उसके लिए अल्लाह का मदद सब कुछ ज़रूर मिलेगा। उसके साथ हम मस्जिद में आ रहे हैं, अगर हमारे कमरे कोई बंदा आएगा, अगर ये नया आदमी है, हम उसको सलाम करना है, हम उससे पूछना है आप क्या खाया, आप क्या खाया। इस तरह खाकर उसको मेहमान नवाजी करना ईमान वालों के लिए ज़रूर है, ज़रूरी। और इधर कोरिया में मेहमान भी देखना चाहिए, तीन दिन तक हम मेहमान नवाजी करना फ़र्ज़ है। लेकिन ये कोरिया में, हमारा मुल्क में ऐसा ही है, ये कोरिया में एक मेहमान इस तरह नहीं सोचना है, तीन दिन में वैसे बैठे रहो, वो मुझे खिलाते रहो, इस तरह नहीं। ये हर बंदा काम करता है, एक टाइम भी खाना खिलाना ये मेहमान नवाजी है। दूसरा टाइम वो क्या करना चाहिए, उसके साथ मिलकर काम करना चाहिए, पकाना चाहिए। अगर खाने के लिए कोई चीज़ नहीं है, मिर्ची नहीं है या प्याज नहीं है, उसको लेना चाहिए। ये सब उसके सर पर नहीं डालना चाहिए। ये अगर कोई हम नया जगह जा रहा है, हम एक केला तीन तीन यानी तीन चना, अगर हम एक नया घर जा रहा है मेहमान खाने के लिए, उधर जाने के टाइम एक एक मिल्क डब्बा या एक केला का छह वाला केला ये लेकर जाना है। और इसी तरह अगर हम साथ में मिलकर एक कमरा में यानी जिंदगी गुजर रहा है, यानी जिंदगी कर यानी गुजर रहा है, यानी ख्याल रखना चाहिए, हर खर्चा एक बंदे के ऊपर नहीं डालना चाहिए। और इसी तरह इस्लाम में भी इसी तरह नहीं है, तीन दिन मेहमान होकर हर सब उसका सब फायदा उससे ले ले, नहीं, इस तरह इस्लाम ने नहीं सिखाया। हम भी उसके साथ मिलकर काम करना है, उसके साथ हम थोड़ा भी हेल्प करना है। इस तरह इस्लाम में रास्ता दिखाया। अगर इस तरह मस्जिद में अगर कोई नया बंदा आए, उससे हम हाल अहवाल पूछना है। अगर किया, अगर कोई कुछ भी नहीं खाया, एक केला भी उसके लिए खरीद करके उसको देना है। ये इंसानियत भी है और इस्लाम में ये तरगीब वाला भी अमल है। अल्लाह सुब्हानहू व तआला हम सबको ये अमल फॉलो करने के लिए तौफीक अता फरमा।